ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசுவா அதிகாரம் பத்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். எருசலேமின் ராஜா யார்? அதோனிசேதேக். ராஜதானி பட்டணங்களில் ஒன்றைப் போல் பெரிய பட்டணம் எது? கிபியோன். கிபியோன் பட்டணம் எந்த பட்டணத்தை விட பெரியதாயிருந்தது? ஆயி. கிபியோனியர் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள்? பலசாலிகள். ஓகாம் யாருடைய ராஜா? எபிரோன். யர்மூத்தின் ராஜா யார்? பீராம். லாகீசின் ராஜா யார்? யப்பியா. தெபீர் யாருடைய ராஜா? எக்லோன். எமோரியரின் ஐந்து ராஜாக்களும் எதின் மேல் யுத்தம் பண்ணினார்கள்? கிபியோனின் மேல். எமோரியரின் ஐந்து ராஜாக்களும் ஏன் கிபியோனியரோடே யுத்தம் பண்ணினார்கள்? அவர்கள் யோசுவாவோடும் இஸ்ரவேல் புத்திரரோடும் சமாதானம் பண்ணியதால். யோசுவாவிடம் தங்களை இரட்சிக்கும்படி வேண்டிக் கொண்டவர்கள் யார்? கிபியோனியர். எமோரியரின் ராஜாக்கள் எவைகளில் குடியிருக்கிறவர்கள் என்று கிபியோனியர் கூறினார்கள்? பர்வதங்களில். யாருக்கு பயப்படாயாக என்று கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? எமோரியரின் ஐந்து ராஜாக்களுக்கு. அவர்களில் ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்று கர்த்தர் யாரிடம் கூறினார்? யோசுவாவிடம். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன்பாக யாரை கலங்க பண்ணினார்? எமோரியரை. இஸ்ரவேலர் எமோரியரை கிபியோனிலே என்ன செய்தார்கள்? மகா சங்காரமாக மடங்கடித்தார்கள்.
இஸ்ரவேலர் எமோரியரை எந்த வழியிலே துரத்தினார்கள்? பெத்தாரோனுக்கு போகிற வழியில். இஸ்ரவேலர் யாரை அசேக்கா மட்டும் மக்கெதா மட்டும் முறிய அடித்தார்கள்? எமோரியரை. கர்த்தர் வானத்திலிருந்து எமோரியர்கள் மேல் எவைகளை விழப்பண்ணினார்? கற்களை. எவ்விடத்தில் வைத்து எமோரியர்கள் மேல் கல்மழை பெய்தது? அசேக்கா. எமோரியரில் அதிகமான ஜனங்கள் எதின் மூலம் மடிந்து போனார்கள்? கல்மழை. சூரியன் எங்கே தரித்து நின்றது? கிபியோன் மேல். சந்திரன் எங்கே தரித்து நின்றது? ஆயலோன் மே பள்ளத்தாக்கின் மேல். சூரியனையும் சந்திரனையும் தரித்து நிற்கும்படி கட்டளையிட்டவன் யார்? யோசுவா. ஜனங்கள் என்ன செய்யும் மட்டும் சூரியனும் சந்திரனும் தரித்து நின்றன? தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும். சூரியனும் சந்திரனும் தரித்து நின்ற சம்பவம் எங்கே எழுதியிருக்கிறது? யாசேரின் புஸ்தகத்தில். சூரியன் எத்தனை பகல்கள் கிபியோன் மேல் தரித்து நின்றது? ஏறக்குறைய ஒரு பகல். சூரியன் வானத்தில் எப்பகுதியில் தரித்து நின்றது? நடுவானம். சூரியனும் சந்திரனும் தரித்து நின்ற நாளில் கர்த்தர் யாருடைய சொல்லை கேட்டார்? ஒரு மனிதனின். கர்த்தர் யாருக்காக யுத்தம் பண்ணினார்? இஸ்ரவேலருக்காக. ஐந்து ராஜாக்களும் எதனுள் ஒளிந்திருந்தார்கள்? கெபியில். ராஜாக்கள் ஒளிந்திருந்த கெபி எவ்விடத்தில் இருந்தது? மக்கெதா. ராஜாக்கள் ஒளிந்திருந்த கெபியின் வாயிலே யோசுவா எதை வைத்தான்? பெரிய கற்களை.
கிபி கெபியின் வாயிலில் யோசுவா எதற்காக மனுஷரை நிற்க வைத்தான்? காவல் காக்க. இஸ்ரவேலர் யாரை தங்கள் பட்டணங்களில் பிரவேசிக்க ஒட்டாதிருந்தார்கள்? எமோரியரை. மீதியான எமோரியர் எதற்குள் பிரவேசித்தார்கள்? அரணான பட்டணங்களில். யாருக்கு விரோதமாய் ஒருவனும் தன் நாவை அசைக்கவில்லை? இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாக. இஸ்ரவேலின் அதிபதிகள் தங்கள் கால்களை யார் மேல் வைக்க யோசுவா கூறினான்? எமோரியரின் ஐந்து ராஜாக்களின். எமோரியரின் ஐந்து ராஜாக்கள் யார் யார்? எருசலேமின் ராஜா, எபிரோனின் ராஜா, யர்மூத்தின் ராஜா, லாகீசின் ராஜா மற்றும் எக்லோனின் ராஜா. யோசுவா எவர்களை வெட்டி கொன்றான்? எமோரியரின் ஐந்து ராஜாக்களை. ஐந்து ராஜாக்களையும் யோசுவா எதிலே தூக்கி போட்டான்? மரங்களில். ராஜாக்கள் எவ்வளவு நேரம் மரங்களில் தொங்கினார்கள்? சாயங்காலம் மட்டும். ராஜாக்களின் உடல்களை யோசுவா எங்கே போட்டான்? அவர்கள் ஒளிந்திருந்த கெபிகளில். ராஜாக்களின் உடல்களை போட்ட கெபிகளை யோசுவா எதினால் அடைத்தான்? கற்கள். யோசுவா எரிகோவின் ராஜாவுக்கு செய்தது போல யாருக்கும் செய்தான்? மக்கெதாவின் ராஜாவுக்கு. யோசுவா மக்கெதாவில் இருந்து புறப்பட்டு யாரோடே யுத்தம் பண்ண போனான்? லிப்னாவின் மேல். லிப்னாவையும் அதன் ராஜாவையும் கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? இஸ்ரவேலர் கையில். லிப்னாவை வெற்றி பெற்ற பின் யோசுவா எங்கே யுத்தம் பண்ண சென்றான்? லாகீசுக்கு. யோசுவா லாகீஸை எத்தனையாவது நாளில் கைப்பற்றினான்? இரண்டாம் நாளில். லிப்னாவில் எவைகளை யோசுவா பட்டய கருக்கினால் அழித்தான்? எல்லா நர ஜீவன்களையும். கேசேரின் ராஜாவின் பெயர் என்ன? ஓராம்.
லாகீசுக்கு துணை செய்யும்படி வந்த ராஜாவின் பெயர் என்ன? ஓராம். ஒருவனும் மீதியாயிராதபடி ஓராமையும் அவன் ஜனத்தையும் வெட்டி போட்டவன் யார்? யோசுவா. இஸ்ரவேலர் லாகீசிலிருந்து புறப்பட்டு எதனோடு யுத்தம் பண்ணி அதை பிடித்தார்கள்? எக்லோனை. இஸ்ரவேலர் எக்லோனிலிருந்து புறப்பட்டு எதனோடு யுத்தம் பண்ணி அதை பிடித்தனர்? எபிரோன். இஸ்ரவேலர் எபிரோனிலிருந்து புறப்பட்டு எதனோடு யுத்தம் பண்ணி அதை பிடித்தனர்? தெபீர். இஸ்ரவேலர் எபிரோனுக்கும் லிப்னாவுக்கும் செய்தது போல யாருக்கு செய்தார்கள்? தெபீருக்கும் அதன் ராஜாவுக்கும். கர்த்தர் கட்டளையிட்டபடி யோசுவா எவைகளை சங்காரம் பண்ணினான்? சுவாசமுள்ளவை. யோசுவா எவைகளில் எல்லா ராஜாக்களையும் சுவாசமுள்ள எல்லாவற்றையும் அழித்தான்? மலை தேசம், தென் தேசம், சமபூமி மற்றும் நீர்ப்பாய்ச்சலான இடங்கள். யோசுவா எத்தேசம் அனைத்தும் அழித்தான்? கோசேன் தேசம். இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணியவர் யார்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். யோசுவா இஸ்ரவேல் அனைத்தோடும் எங்கே போனான்? கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.